உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அலைத்தன கான் மாதவி, வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி, பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் வீரலி உன் மைத்துனன் பேர் பாட, பந்தார் வீரலி உன் மைத்துனன் பேர் பாட, செந்தாமரை கையால் செந்தாமரை கையால் சீரார் வளையொளிப்ப, செந்தாமரை கையால் சீரார் வளையொளிப்ப, வந்து தீரவாய் மகிழ்ந்தேளோரெம்பாவாய், வந்து தீரவாய் மகிழ்ந்தேளோரெம்பாவாய். ஆ ஆ
திருப்பாவை பாசுரம் எண் பதினெட்டு. உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன காண், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். சென்ற பாடலிலே குடும்ப அமைப்பின் வரிசையையும் கடமைகளையும் கூறிய ஆண்டாள் இதிலும் தொடர்கிறாள். திருமணமான பெண்ணிற்கு புகுந்த வீடு முதன்மையானது. அதனால்தான் நந்தகோபனை முதன்மைப்படுத்தி நந்தகோபன் மருமகளே என்றாள். இவ்வாறே ஏசாச்சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வணிகன் மகனையாகி கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி என்று கண்ணகி கூறியதை நாம் இங்கே நினைத்து பார்க்க முடிகிறது. தாயை எழுப்பி பின் தந்தையை எழுப்ப வேண்டும் என்ற சென்ற பாடலின் பொருட்சிறப்பும் இதில் தொடர்வதை நாம் காண முடிகிறது. ஒரு பெண் தாய், தந்தை, சகோதரன், சகோதரி இவர்கள் எல்லோரை காட்டிலும் மாமனார், மாமியார், மைத்துனன், நாத்தனார் ஆகிய இவர்களிடம் அதிக மதிப்புடையவளாக இருக்கிறாள். கணவனோடு சேர்ந்து வாழ்வதையே விரும்புகிறாள். இதை சங்க இலக்கியத்தின் நற்றிணை பாடல் வழி கூட தெரிந்து கொள்ள முடியும். கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றென கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளால் ஒழுகுநீர் நுணங்கரல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு மது கையலை என்று ஒரு பாடல் கூறுகிறது. இவ்வாறு ஒரு பெண் தன்னை கூறிக்கொள்ள வேண்டுமென்றால் மாமனார் வீடும் தகுதி உடையதாக இருக்க வேண்டும். அதனை உணர்ந்தே ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே என்றாள். கந்தம் கமழும் குழலியார் ஆய்ப்பாடி ஆய்ச்சியர்கள் எல்லோரும் வாச நறுங்குழல் ஆய்ச்சியர். நப்பின்னையின் கூந்தலோ கந்தம் கமழுகிறது என்கிறாள். பகவானை அணைந்திருந்தவள். அதனால் துளசியின் வாசம் அவளுடைய கூந்தலில் இயல்பாகவே பட்டு மணக்கிறது என்பதைத்தான் அவள் இப்படி குறிப்பிட்டிருக்கிறாள். கணவனோடு சேர்ந்திருக்கும் போது கூந்தலை குழலாக பின்னி இருக்க வேண்டும் என்கிற நடைமுறை மரபையும் உணர்த்தி இருக்கிறாள். உன் மைத்துனனாகிய கண்ணனின் பெயரை, புகழை அவன் எழும் முன் எழுந்து நீ பாடுகிறாய் என்ற பொருள் தருகிறது இந்த பாடல். சென்ற பாடலிலே யசோதையையும் இப்பாடலில் நப்பின்னையையும் ஆய்ச்சியர்கள் எழுப்பவில்லை. எனவேதான் உன் மைத்துனன் பேர்பாட என்றனர்.
மேலும் நாங்கள் உன் மைத்துனன் பேர் பாட நீ வந்து கதவு திறக்க வேண்டும் என்ற பொருளும் கூட இந்த இடத்திலே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.